வணக்கம் எவ்ரி ஒன் டு ஸ்லோஸ் கிச்சன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஸ்லோஸ் கிச்சன் ரெசிபி எல்லாம் ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கொள்ள போலாம்ங்க.
இன்னைக்கு நம்ம சூப்பரான சுவையில ஒரு பொரியல் ரெசிபி தாங்க செய்ய போறோம். இது சாதத்தோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு அருமையாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்புல வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு அரை ஸ்பூன், கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சீரகமும் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கோங்க. நீங்க பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம், ஆனா சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்டாக இருக்கும். காஞ்ச மிளகாய் 8 விதையை நீக்கிட்டு ஆட் பண்ணிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரையிலும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்க பீன்ஸு ஆட் பண்ணிடலாம். நான் 10 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்க கேரட் 2 ஆட் பண்ணிக்கலாம். கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்க முட்டைக்கோஸ் அரை சைஸ் நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ 30 நிமிஷம் நம்ம கழுவிட்டு ஊற வச்சிருந்த பாசிப்பருப்பு 1/4 கப்பு தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி நீங்க செய்யும் போது இது செம டேஸ்டா இருக்குங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பீன்ஸு பாசிப்பருப்பு இதை வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நான் 2 கப்பு ஆட் பண்ணிக்கிறேன். டீ குடிக்கிற டம்ளரில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். 10லேருந்து 15 நிமிஷம் அடுப்பை சிம்ல வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அடியில பிடிக்காம பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்து செக் பண்ணி பாருங்க, வெந்துருச்சா வேகலையான்னு. இன்னும் வேகலை, பாசிப்பருப்பும் வேகலை, பீன்ஸும் வேகலை. திருப்பியும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ செக் பண்ணலாம், நல்லா வெந்துருச்சுங்க. பருப்பும் வெந்துருச்சு, பீன்ஸும் வெந்துருச்சு. தண்ணி மட்டும்தான் இன்னும் ட்ரை ஆகணும். அடுப்பை வேகமாக வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு வேகலை அப்படின்னா திருப்பியும் வேக வச்சுக்கோங்க தண்ணி ஆட் பண்ணி. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குறைவாக இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் துருவி வச்சிருக்க தேங்காய் அரை கப்பு சேர்த்திடலாம். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை சிம்ல தான் வச்சுக்கணும். 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காயோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கடைசியா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலைய தூவி விட்டுக்கலாங்க. அவ்வளவுதாங்க, அருமையான சுவையில சூப்பரான பொரியல் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த பொரியலை உங்க வீட்டு கிச்சன்ல இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, ஸ்லோஸ் கிச்சன் ரெசிபி சூப்பரா இருக்குது. அப்படியே லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், டாடா.